ஹாய், பிளேடு பயன்படுத்தலாம். வணக்கம். இன்றைக்கி பந்தல் சாகுபடியோட இருபத்தி ஆறாவது நாள். கொடிகள் வந்து நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. ஸோ புடலை வந்து கொடி ஓட ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் நேரத்தில் தான் நட்டுருந்தோம். ஸோ நம்ம லாஸ்ட்டாக அவனி நட்டுருந்ததை காமிச்சிருந்தோம். ஸோ புடலை வந்து நல்லா கொடி ஓட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து கயிறு கட்டணும். அதே மாதிரி அடுத்து வந்து சுரை இருக்குது. இப்போ இன்றைக்கி என்ன வேலை பார்க்குறோன்னா, கட்டுறதுங்க இந்த பந்தலோட இது. ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சம் நாள் ஒரு ரெண்டு நாளாக வராதுன்னா பக்கம் கொஞ்சம் பெருசாக வந்து படர்ந்துச்சு. அதனால் இப்போ வந்து இந்த பக்க கிளையில் வந்து அகற்ற போகிறோம். கீழே இருக்கிறப்ப நம்ம வந்து இந்த இது பிச்சுட்டோம்னா அந்த அளவுக்கு வளராது. முக்கியமாக இது எதுக்காக நறுக்கிறோம்னா, பந்தல் வந்து நம்ம மேலே தான் போட்டிருக்கோம். இது மாதிரி வச்சோம்னா கீழே ஃபுல்லாக படர்ந்து காய்கள் எல்லாம் ஒழுங்காக வளராது. அதுக்காக இப்போ வந்து இந்த பக்க கிளையில வந்து பிக்கிறோம். இது வந்து நம்ம கையாலே பிக்கலாம் சின்னதாக இருக்கிறப்போ. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதை கொஞ்சம் பிக்கிறப்போ கணப்பகுதியில் தான் பிக்க முடியும். அதனால தான் இப்போ பிளேடு போட்டு இருக்கிறோம். முக்கியமாக இந்த அளவுக்கு வளரக்கூடாது. ஏன்னா இந்த அளவு வளர்ந்துச்சுன்னா இதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இது இப்போ வேஸ்ட்டாக எடுத்து நம்ம அதை திரும்ப காயப்படுத்திட்டு இருக்கோம்னா சின்ன அப்பயே நறுக்கிடலாம். ஸோ இப்போ பாருங்களேன், இந்த ஒரு செடியில் இவ்வளோ செடி நமக்கு வேஸ்ட்டு தான். அதனால் இப்போ அங்கே பிச்சிட்ருக்கோம். ஒரு செடியை வந்து பிக்கிறப்போ இந்த மாதிரி துளிராக இருக்கிறப்ப வந்து பிச்சிடலாம். இந்த மாதிரி துளிராக இருக்கிறப்ப வந்து பிக்கிறது நல்லது. இந்த மாதிரி வளர்ந்துருச்சு இப்போ நல்லா ஒரு ஒரு நாளும் ரொம்ப, ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறப்போ வளர வளர நம்ம பார்த்து பார்த்து நறுக்கிட்டு முடியாது. இன்னொன்று ஒரு நேரத்தில் வந்துட்டுருக்கோம். அதனால் ஒரு இது எடுத்தோம் அப்படின்னா ஃபுல்லாக இந்த மாதிரி சைஸில் இருக்கிறப்ப நம்ம வந்து சின்னதாக இருக்கிறப்ப எல்லாத்தையும் பிச்சிடலாம். புக்கு எல்லாத்தையும் எடுத்துடலாம். நமக்கு மேலே போய் காய்ச்சா போதும். அதனால் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கணுப்பகுதிகளையும் பார்த்து இது வந்து இந்த குறுப்பு, இது வந்து இதை நம்ம எடுத்துட்டோம்னா இதுக்கு மேலே இதுலேருந்து வராது. அதனால் ஒவ்வொரு கணுப்பகுதிகளையும் இந்த மாதிரி பார்த்து இதில் இருக்கிற அந்த சின்னதாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறப்பயே வந்து இதை வந்து பிச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி வளர விட்டு பிச்சோம்னா நமக்கு கண் டேமேஜ் ஆகும். அதனால் ஒரு ஒரு பகுதிகள்லையும் இப்போ இங்கே பாருங்கள், இது இன்னும் வளரல.
இந்த மாதிரி வளராத இருக்கிறப்போ இதை வந்து இப்போயே எடுக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு இருக்கோம்னா இது நம்ம எடுக்காமல் விட்டோம்னா இந்த மாதிரி அதிகமாக தேவையில்லாத நியூட்ரிஷன் வந்து இந்த மாதிரி இந்த கிளைகளுக்கு போயிட்டுருக்கோம். இது ஏன் பக்க கிளைகளை நடுறோம் நறுக்கிறோம் அப்படின்னா பந்தல் வந்து நம்ம மேலே போட்டிருக்கிறோம். ஸோ மேலே ஏறி படர்ந்தால் தான் நமக்கு வந்து காய்கள் வந்து திடமாக நீட்டாக இறங்கும். இப்போ இதிலே காய் காய்ச்சி பூ பூத்து தொங்குச்சுன்னா செடி வந்து இது கீழே இழுத்து பந்தலையும் இறக்கிட்டோம், செடி வீணாயிடும். ஸோ அதனால தான் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம். முக்கியமாக வந்து இப்போ வளர்ந்துருக்கிறதுல வந்து பெருசாக வந்து பிளேடு வச்சு எடுத்துட்டு அடுத்து இப்போ வந்து ஒரு ஒரு செடியாக அங்கே பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு செடியாக வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் இருக்கிற எல்லா பூக்கள் ப்ளஸ் வந்து இது அதாவது ஒரு செடி இப்போ நம்ம எடுக்கிறோம்னா இந்த செடி எடுக்கிறோன்னா பந்தல் வந்து மாதிரி இது இந்த ஏற இடத்த விட்டுட்டு அதுலேருந்து இந்த பகுதிகளில் இருக்கிற இந்த குறுப்பு இதோட ஃபுல்லாகவே எடுத்துடுறோம். இங்கே பாருங்களேன், இதில் பூ கூட நம்ம விடுறதில்ல, பூவும் அதிகமாக பூத்துட்டே இருக்கும். வெறும் ஆண் பூக்களாக தான் இருக்கும் பெரும்பாலும். மேலே போய் பூக்கிற பூக்கள் போதும், தவறி வர பூக்கள் போதும் அப்படின்ட்டு நம்ம இதை எடுக்கிறோம். இந்த மாதிரி கரெக்டாக இந்த மண் இது பாருங்கள், இது வந்து புதுசாக ஒரு குறுப்பு, இது வந்து மொட்டுக்கள் இருக்குல்ல, அப்படியே இதை ஃபுல்லாக ரெண்டுத்தையுமே எடுத்துடுறோம். இது மாதிரி எல்லா இடங்கள்லையும் நம்ம வந்து இருக்கிறத எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இப்போ நம்ம நம்ம நறுக்கி காமிச்சிருக்கோம் அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி பெருசாக எடுக்க தேவையில்ல. ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கலை மாதிரி தான் நமக்கு. இதை பண்ணுறதுனால நம்மளோட செடியோட வளர்ச்சியும் வந்து செடி வந்து வந்து மேலே போய் வேகமாக படரும், தேவையில்லாத சத்துக்கள் போயிட்டுருக்காது. அதனால தான் முக்கியமாக இந்த வேலையை பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இப்போ இந்த டைம் இப்படி பார்க்குறோமா, அடுத்து இன்னும் ஈவினிங் பார்த்தாலும் இது வந்து ஒரு அடி போயிருக்கும். அப்போ இதில் போகிற இது நியூட்ரிஷன் எல்லாமே வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் ஒரு ஒரு செடியாக பார்த்து இப்போ நம்ம வந்து பீர்க்கன் வந்து நம்ம பந்தல் வந்து ஒரு மூன்று பேர் போட்டிருக்கோம் ஃபுல்லாக. ஸோ அதில் சூப்பராக இருக்குது. மூன்று வழிகள் போட்டிருக்கிறப்போ இதில் வந்து பக்க கிளையில் பார்த்து டெய்லி எடுத்துகிட்டு இருக்க முடியாது, ஏன்னா புடலையும் வரும், அந்த மாதிரி எடுத்து எடுத்து பாகல் இருக்கும். ஸோ அதனால் பீர்க்கனில் இப்போ செடி நல்லா வளர்ந்துருச்சு. அதனால் இருக்கிற பக்க கிளைகளை எடுத்துட்டோம் அப்படின்னா மேலே போய் இன்னும் எவ்வளோ கிளைகள் வேணாலும் வெடிக்கட்டும். ஸோ அதனால தான் இது எடுக்கிறோம். ஸோ கீழே வந்து சில பேர் இந்த கொட்டார பந்தல் மாதிரி போடுவீங்க, அவங்க வந்து இதை எடுக்க தேவையில்ல. ஏன்னா அவங்க கீழே படற இடம் இருக்கும். ஆனால் வந்து நம்ம மேலே தான் ஏறி படர விட்றோம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வேலையை பார்க்குறோம். இங்கே பாருங்களேன், இதில் மொட்டு சின்னோன்று இருக்கு. ஆனால் இது பாருங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. ஸோ இப்படி இருக்கிறப்ப பறிக்கிறது நல்லது. இப்படி இல்லை அப்படின்னா இப்போ நான் அதை காமிச்சேன், இது இல்லைன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ எப்போதும் வந்து மேலே கட்டுறப்போ வந்து இந்த இடங்கள்ல இருக்கிறது எடுக்க வேணாம். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் இதை போய் எடுத்துட்டீங்க, இது உடஞ்சிருச்சு அப்படின்னா அப்புறம் செடி துளிர்க்கவே இடம் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து ஒரு ரெண்டு மூணு இதில் வந்து நம்ம எந்த ஒரு இதையுமே எடுக்காமல் இருக்கிறது. இதில் மட்டும் எடுக்காதீங்க, ஏன்னா மேலே பந்தல் அடையிறல. ஸோ இப்போ இங்கே இருக்குன்னா இதில் இந்த இடத்துல எடுக்க வேணாம். ஏன்னா ஒரு கன்று ரெண்டு கண்ணுக்கு வந்து நம்ம அந்த பக்க கிளைகளை அகற்றாமல் பந்தல் இங்கே மேலே இருக்குது. ஸோ கீழே இருக்கிறதுல இது கீழே இருக்கிறத அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்து எடுக்கணும். இது ஒரு வேலையாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதான் வேலை. இல்லை அப்படின்னா இது ஃபுல்லாக வெறும் பூவாக பூத்துட்டு பூவாக பூத்து அதே அளவுக்கு வந்து உங்களுக்கு வெறும் இந்த மாதிரி பக்க கிளைகளாக ஓடி ஓடி செடியோட சத்துக்கள் வீணாகிட்டு இருக்கும். அதனால் இதை ஃபுல்லாக எடுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த இதை காமிச்சிட்டோம். அடுத்து இதில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இல்லை அப்படின்னா இதை நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பக்க கிளைகள் ஓடிடும். இவ்வளோக்கும் இதுக்கு சத்துக்கள் எல்லாமே வேஸ்ட்டு தான். ஆனால் இந்த மாதிரி வளர்ந்தப்போ நம்ம வெட்டிடுறது ஒரு விதத்தில் ஈஸியாக தெரியும். இருந்தாலும் அது வந்து நமக்கு இவ்வளோ தே இவ்வளோ எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் நறுக்கிறது வேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த செடியெலாம் இவ்வளோ வளர்ந்துருச்சு. இதில் பாருங்கள், அந்த செடி வந்து இதில் இதில் இந்த சைடு வந்திருக்கு. அதை எடுத்து விடணும். அதை பிடிச்சி நம்ம நறுக்கிடக்கூடாது. ஸோ அங்கே ஒருத்தர் பிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இதை வந்து நம்ம எடுக்க சொல்லியிருக்கிறோம். ஒரு ஒரு இதாக வந்து சொல்லியிருக்கிறத சின்ன சின்னதாக எடுத்துரும். இல்லைன்னா இப்படி தான் வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த பெருசு எடுத்துகிட்டு நம்மளும் வந்து இப்போ ஃபோனை வச்சு எப்படி எப்படி பண்ணுவோம் பண்ணுறோம். ஸோ இதுதான் இந்த மாதிரி பக்க கிளைகள் வந்துடும். இதை வளராமல் இப்போ நான் காமிச்ச ஸ்டேஜில் எடுக்கிறது நல்லது. எல்லாத்தையும் எடுத்துட்டோம் அப்படின்னா மேலே செடி மேலே போகும். பக்க கிளைகள் எடுக்கிறப்போ நுனி கிளைகள் நல்லா வேகமாக போகும். இல்லைன்னா இப்படி தான். இது பெஸ்ட்டு இதுதான், பிளேடு தான். ஷார்ப்பாக மெலிசாக இருக்கும், நல்லா இறங்கும். பார்த்து பண்ணணும். இங்கே பாருங்க, இந்த பக்கத்து இருக்கிறோம் அது மாதிரி. இப்போ இதில் பக்க கிளைகள் இருக்கனால இதில் வந்து நம்ம பூக்கள் வந்து இப்போ எடுக்கல. இங்கே பாருங்களேன், பூக்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. இது வந்து நம்ம இப்போ கையால் தான் எடுக்கணும். இப்போ திரும்ப உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு தான் போதுன்ட்டுருக்குறோம். இதெல்லாம் பாருங்கள். ஸோ பராமரிப்புன்னு பார்த்தா இதுதான் இந்த நாளை பொறுத்தளவுக்கு பராமரிப்பு. ஸோ செடிகள் வந்து இப்போ வந்து நம்ம ஒரு ஆறு நாள் முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். இந்த ஆறு நாளுக்குள்ளே வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ரெண்டு மூணு நாள்லேயே நல்லா அட்டைன் ஆகிடுச்சு. ஸோ நல்ல ஒரு க்ரோத்து இருக்குது செடியில். செடியை பொறுத்தளவுக்கு, பீர்க்கனை பொறுத்தளவுக்கு நம்ம வைரஸ் இல்லாமல் பார்க்கணும். செடியை மஞ்சள் இல்லாமல் பச்சை பசுமையாக இருக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இன்றைக்கி வந்து ரொம்ப பசுமையாக இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம தேன் பெட்டியும் வந்து இதில் வச்சுருக்கிறோம். ஸோ தேன் பெட்டிகளுக்கும் நல்ல ஒரு நிழல் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஸோ தேனீக்கள்லாம் வந்து ஆர்வமாக வந்து தேனீக்கள் வந்து எடுத்துகிட்டு வருது. ஆனால் என்ன இதில் பூக்கள் பூக்கல. பீர்க்கன் வந்து நைட் டைமில் மட்டும்தான் பூக்கள் பூக்கும். ஸோ இதில் வந்து அந்த கேப்பில் வந்து எப்படி ஈக்கள் வந்து போகுதுன்னு பாருங்கள். ஸோ இந்த இந்த தேன் பெட்டி வந்து எப்படின்னா நம்ம ஒரு டைம் இந்த தேன் பெட்டி அப்படின்னா நம்ம ஒரு டைம் வந்து இதில் இருந்து தேன்லாம் காலி ஆகிடுச்சு. திரும்ப வந்து இந்த பெட்டியை மட்டும் வச்சோம். அது வச்சிருந்த இடத்துக்கே வந்து தேன்கள் வந்து தேனீக்கள் வந்து உள்ளார வந்து தங்கிடுச்சு. ஸோ முக்கியமாக நம்ம பந்தலோட இதுக்காக தான் இது வந்து நம்ம கீழே வச்சிருக்க அந்த பைப் மாடல் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. கீழே வந்து ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்டுக்குள்ளே வந்து இந்த கருப்பு பைப்பை வச்சு கீழே வச்சிருக்காங்க. ஈக்கள் வந்து எப்படி போகுதுன்னு. இந்த பெட்டியில் ஒரு வளைவு இருக்குது. ஸோ அதை இப்போ தான் நம்ம பார்க்குறோம் அடி இதில். ஸோ இது வந்து தேன் பெட்டி நல்லா போயிட்டுருக்கு. ஈக்கள் நல்லா இருக்குது. ஸோ அது பிரித்து பார்க்கலாம். இது கொஞ்சம் பழகாதது தான். ஸோ போட்டாலும் போட்டுரும்.
இதோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்மள்ட்ட ரெண்டு தேன் பெட்டிகள் இருக்கிறது. ஸோ இந்த டைம் வந்து தேன் பெட்டி நம்ம ஊரில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நமக்கு தெரியல, நம்மளை காண்டாக்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து நம்மளால் ரீச் ஆகலை, அதனால் நம்ம இந்த முறை வந்து வாங்க முடியல. ஸோ இப்போது இதில் பாருங்கள், வித்தியாசமாக இந்த வாக்கில் தேன் கூடு கட்டியிருக்குது. ஃப்ரேமில் கட்டலை. ஏன் அப்படின்னா நம்ம இது வந்து கீழே வச்சுருந்துட்டோம் அந்த கூட்டம். ஸோ ஈக்குவல் நிற்கும் இதில் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அடுத்து ஷிஃப்டிங் ஆகுதா அப்படின்னு தெரியல. ஸோ இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது. ஈக்கள் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. மேபி இந்த பெட்டி வந்து ஃபெயிலியர் ஆகுதான்னு தெரியல. பார்க்கலாம். ஈக்களோட எண்ணிக்கை இல்லை தேன் எடுக்க போயிருக்கானு தெரியல. எப்படி எந்த அளவுக்கு வளருது அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி நம்மளோட இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். நாய்க்கு தள்ளிட்டுருப்போம், குரங்கு தள்ளிட்டுருப்போம். ஸோ தேன் பெட்டி ஓகே. ஸோ இப்போதைக்கு நம்ம மீதி எல்லாத்தோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் நம்ம வந்து சின்ன வேலைகளுக்கு சின்ன வீடியோக்குள்ளே முடிக்க பார்ப்போம். ஸோ அந்த இதில் இன்றைக்கி நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துடலாம். முதல்ல வந்து நம்ம பொரியல் தட்டி போட்டிருந்தோம். பொரியல் தட்டி வந்து இந்த கொடிகள் வந்து சூப்பராக இப்போ வளர்ந்துட்டுருக்கு. ஸோ அந்த ஓரத்தில் போட்டிருக்கோம். அதனால் வந்து இதில் அப்படியே நம்ம ஒரு லைன் மட்டும் அப்படியே பின்னி விட்டுலான்னு இருக்கோம். ஸோ அதை மட்டும் இன்றைக்கி இன்றைக்கி பார்த்துங்க, இது நாளைக்கு எப்படி மாறப்போகுதுன்னு. ஸோ இதில் வந்து பொரியல் தட்டி அடுத்து வெள்ளரி இருக்குது. இது ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம ஏதோ ஒரு பந்தல் மாதிரி செட்டப் பண்ணி ஆகணும். அதனால் இதை வந்து நம்ம அப்புறம் இந்த ஓரங்களில் பொரியல் தட்டிக்கு வந்து படர்றதுக்கு மேலே படர்றதுக்கு ட்ரெயின் விட்டு கட்டணும். அடுத்து வெள்ளரி பொறுத்தளவுக்கு ஹைப்ரிட் வெள்ளரி நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் தெரியுது. ஸோ நுனியாக கொஞ்சம் சுருங்குற மாதிரி இருக்குது. ஸோ வெள்ளரிக்கும் அந்த மாதிரி பந்தலுக்கு ரெடி பண்ணணும். ஸோ பாகல் வந்து கொஞ்சம் நல்லா கிளம்பி போயிட்டுருக்கு. இதுலேயும் எக்கச்சக்கமான பக்க கிளைகள் வந்து வெடிக்குது. ஸோ அந்த பக்க கிளைகள் எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம அகற்ற போகிறோம்.
பொறுமையாக உட்காந்து பிக்கணும். ஸோ பாகலோட வளர்ச்சி நல்லாயிருக்கு. கொடிகள் கட்டினதுக்கப்புறம் செடி வந்து கொஞ்சம் நல்லா வளருது. ஸோ இந்த ஒரு லைன் வந்து நம்ம பாகல் போட்டிருக்கோம். அடுத்து பீர்க்கன் மூணு லைனும் சொல்ல தேவையில்ல, அதுலேயும் இதோட வளர்ச்சி நல்லாயிருக்கு. ஸோ பீர்க்கன் பொறுத்தளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு. அதேமாதிரி வந்து புடலை அடுத்து ரெண்டு மூணு லைன் வந்து புடலை போட்டிருக்கோம். புடலையும் வந்து நல்லா கொடிகள் ஓட ஆரம்பிக்குது. ஆனால் இன்னும் வந்து வந்து இந்த மாதிரி கொடிகள் வந்து தூக்கி கட்டலை, படறதுக்கு இடம் கொடுக்கல. ஸோ அதனால் அடுத்து இந்த புடலை இன்னைக்கு நம்ம ஈவினிங்லேருந்து கட்டி இன்னும் ரெண்டு நாளுக்குள்ளே கட்டிடுவோம். ஸோ அதுக்கடுத்து சுரை இருக்குது, சுரை இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த சுரை கொடிகளும் வந்து ஓட ஆரம்பிக்குது. அதனால் அடுத்து இந்த சுரை கொடிகள் கட்ட போகிறோம். இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த பொரியல் தட்டி கட்ட போகிறோம். இது வந்து ஒரு மாடலாக செஞ்சுருந்தோம். ஸோ இந்த மாதிரி கட்டி இப்படி கட்டுறோம்ல. ஸோ அதில் வந்து அந்த இது வந்து ஏற ஆரம்பிச்சிச்சு பொரியல் தட்டி. ஸோ அப்போ அது ஓகே அந்த மாடலை பொறுத்தளவுக்கு. ஸோ பொரியல் தட்டிக்கு வந்து நம்ம ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி இந்த பொரியல் தட்டி ரெடி பண்ணணும். இது வந்து இங்கே ஒரு வெள்ளரி இருக்குது. இதுவும் அந்த மாதிரி பூச்சி தாக்கத்தை கொஞ்சம் தெரியும் இந்த வெள்ளரியில் ஒன்று ரெண்டு. அடுத்து சுரையோட இலைகள் பாருங்களேன். இது வந்து புடலை களைகள் வந்து திரும்ப நல்லா நிறைய வருதுங்க கோரை. இது வந்து புடலை, சரி சாரி இது வந்து சுரை. ஸோ சுரையோட இதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதோட வளர்ச்சி வந்து நல்லா போயிட்டுருக்கு. இலைகள் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இலைகள் பெருசாக இருந்தாலே இது நம்ம சொல்ல தேவையில்ல, ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கும். இதை மாதிரி இருக்கணும் இலைகள். ஸோ நல்ல வளர்ச்சி. இது நம்ம ஒரு கா அரை பாத்தி மட்டும் களை வெட்டாம இருந்தோம். அது மட்டும் எப்படி இருக்கு பாருங்க, களைகள் இவ்வளோ வளர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த களைகளை வந்து எடுக்கலைன்னா அது மாதிரி அந்த ஓரங்கள்லேயும் வந்து பொரியல் தட்டி போட்டுக்கிறோம். ஸோ இதுதாங்க இந்த பையன் பொறுத்தளவுக்கு நம்ம கொஞ்சம் வேலை நிறைய இருக்குது. இந்த ரெண்டு நாளுக்குள்ளே செஞ்சாகணும். ஸோ இந்த ரெண்டு நாளுக்குள்ளே பார்ப்போம் நம்ம என்ன வேலைகள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈவினிங் போடுவோம். கொஞ்சம் டைம் நல்லா நல்லா காமிக்க முடியல. ஸோ அங்கே வந்து கொடிகள் வந்து ஓட்டம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனி இந்த இடங்கள்ல இருக்கிற இந்த சுரைகள் வந்து ஒரு அஞ்சு லைனையும், அதே மாதிரி புடலை ஒரு மூணு லைன், வெள்ளரி ரெண்டு, இது எல்லாத்தையுமே கட்டணும். அதே மாதிரி பொரியல் தட்டை இருக்குது. ஸோ இது எல்லாமே கட்டுற வேலை இருக்குங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ இன்னைய நாளை பொறுத்தளவுக்கு புடலை போட்டிருக்கவங்க நிறைய பேர் டவுட் கேட்பீங்க. புடலை இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம இதில் எதுவும் பூச்சி தாக்கல் தெரியல, ஆனால் எக்கச்சக்கமான கோரை இருக்குது. ஸோ நம்மளோட அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.